வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம இந்த ஒரு சூப்பரான Tata 407 coach நம்ம தாங்க பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வண்டியை பற்றின ஃபுல் டீட்டெயிலுமே சொல்லியிருக்கேன். இப்போ நீங்கள் பார்க்குற இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2007 மாடலுங்க. 2007க்கு 2024ல், அதாவது டெலிவரி எடுத்து வந்து கொஞ்ச நாள் தாங்க ஆகுது. மதுரை ஸ்ரீ சிவா கோச்சில் வந்து வண்டியை ரீபால்பல் பண்ணியிருக்கிறாங்க. ரொம்ப தரமாக பண்ணியிருக்காங்கன்னே சொல்லலாம். ஜாகுவார் டைப்பில் பண்ணியிருக்காங்க. பெயிண்டிங்கு ஆன் ட்ரெண்டிங்க்கு ஏற்ற மாதிரி பக்காவாக பண்ணி கொடுத்துருக்குறாங்க. சூப்பராக இருக்குது வண்டி பார்க்குறதுக்கு. சும்மா எல்லா மல்டி கலரில் பண்ணியிருக்காங்க. அதுவுமே பக்கத்தில் ஆள் போனால் தெரிகிற அளவுக்கு இருந்தது. வண்டியோட எஃப்சின்னு பார்த்தீங்கன்னா 2025 3ஆம் மாதம் வரைக்கும் இருக்குங்க. அதே மாதிரி இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னாலும் 2025 3ஆம் மாதம் வரைக்கும் உங்களுக்கு லைவில் இருக்குங்க. இந்த வண்டி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மணப்பாறையில் இருக்குங்க. ஏர் டோர் வந்துடும், ஏர் ஹாரன் வந்துருங்க. வண்டிக்குள்ளே எல்லா ஆப்ஷனுமே கொடுத்துருக்குறாங்க. ரொம்ப நீட்டாக இருக்குது. ஸ்டேரிங் பார்த்தீங்கன்னா லேட்டஸ்ட்டாக போட்டிருக்கிறாங்க. அதே மாதிரி பேட்ரி பார்த்தீங்கன்னா புதுசு போட்டிருக்கிறாங்க. ரீசெண்டாக வண்டியில் இருக்க எல்லா வேலையுமே பார்த்துருக்கோன்னா வண்டி எடுத்தால் எந்த ஒரு வேலையுமே பார்க்க தேவையில்லைன்னா தாராளமாக அப்படியே ஓட்டிக்கலாம்னா அப்படின்ற மாதிரி வண்டி ஓனர் சொல்லியிருந்தாருங்க. இந்த வண்டி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மணப்பாறையில் இருக்குங்க. நீங்கள் வண்டி பார்க்குறதுனா அங்கே தான் வரணும். வண்டிக்குள்ளே அதே மாதிரி ஆடியோ வீடியோ ரெண்டுமே அவைலபிளாக தாங்க இருக்குது. அதுவுமே தரமாக பண்ணியிருக்கிறாங்க. JBL surrounding போட்டிருக்கிறாங்க, சப்பு ரெண்டும் போட்டிருக்கிறாங்க, கிறிஸ்டல் பால் ஒன்று கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் பாருங்க, நீங்கள் பார்த்துட்டீங்கன்னாவே தெரியும் ரொம்ப நீட்டாக இருந்தது. ஆனால் எனக்கு மேலே பாருங்கள், அப்பல்சரி எல்லாமே சூப்பராக இருக்குது. எல்லா சீட்டுமே புஷ்பேக் சீட்டு கொடுத்துருக்குறாங்க. பெயிண்டிங்க்கு தகுந்த மாதிரி அந்த சீட்டு கவரும் இருக்குங்க. அவ்வளோ நீட்டாக இருந்தது. இந்த வண்டி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் வண்டி ஓனர் நம்பர் தரேன். கால் பண்ணி பேசி இந்த வண்டியை உங்களுக்கு சொந்தமாக்கிக்கோங்க. சரௌண்டிங் எல்லாமே JBL. உங்களுக்கு இதே மாதிரி மேலும் கோச் வேன் டூரிஸ்ட்டை பற்றின தகவல் வேணும்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்படியே கூட இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போனா தான் அடுத்து நான் போடுற கோச் வேன் டூரிஸ்ட்டை பற்றின அப்டேட்ஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வண்டி ஓனர்னு பார்த்தீங்கன்னா 4 ஓனரில் இருக்குங்க. வண்டியோட டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா 4 டயருமே ஒரிஜினலுங்க. 2 90% இருக்கும், 2 75% இருக்குன்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. லைட்டிங் பாருங்கள், சூப்பராக பண்ணியிருக்காங்க. நியான் எல்லா பக்கட்டுமே arch light, quarter glass light, பின்னாடி கிரில்லு, ஃப்ரண்ட் கிரில்லு, மேலே பேக்கில் டாப்பில் கொடுத்துருக்கா. எல்லாத்தையுமே நியானில் கொடுத்துருக்கு. சூப்பராக ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க. இந்த வண்டியை வண்டி ஓனர் என்ன ரேட்டு சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா 23,30,000 ரூபா சொல்கிறாருங்க. 23,30. அந்த அமௌண்ட்டு வந்து கண்டிப்பாக ஃபிக்ஸர் கிடையாதுன்னா நேரில் வரணும்னா கம்மி பண்ணி பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காரு. விருப்பப்பட்டவங்க வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் வண்டி ஓனர் நம்பர் இருக்குது, கால் பண்ணி பேசி இந்த வண்டியை உங்களுக்கு சொந்தமாக்கிக்கோங்க.